நம்ம நார்மல் பீரியட்ஸ் வந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து நாள் வரைக்கும் நம்ம சொல்லும்போது, பீரியட்ஸ் வந்து ஆறு வாரத்துக்கு மேலே தாண்டினாலோ இல்லாட்டி இருபது நாளுக்கு முன்னாடி வருதுனாலோ நம்ம கண்டிப்பாக டாக்டர் பார்க்கணும் என்ன அப்படின்னா இருபது நாளுக்கு முன்னாடி வருது அப்படின்னா இருபது நாளுக்கு ஒரு ஒரு தடவை பீரியட்ஸ் வரும்போது பிளட் லாஸ் வந்து அதிகமாக இருக்கும் ஸோ பிளட் லாஸ் அதிகமாக இருக்கும்போது அந்த ஃபீமேலுக்கு வந்து ஹீமோக்ளோபின் ஆரம்பிக்கும் அதாவது அவங்க உடம்புல உள்ள ரத்த அளவு குறைய ஆரம்பிக்குது அதே மாதிரி முப்பத்தஞ்சு நாளுக்கு மேலே வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த எக்கு ரிலீஸ் ஆகிற பார்ட்டே நடக்கிறது இல்லை ஏன்னா முதல் பதினாலு நாளில் தான் எக்கு ஆகும் அடுத்த பதினாலு நாள் எக் ரிலீஸ் ஆகும் அது வந்து நம்மளுக்கு சைக்கிள் முப்பத்தஞ்சு நாள்க்குள்ளேன்றப்ப அந்த வேரி ஆயிக்கும் ஆனால் இன்கேஸ் முப்பத்தஞ்சு நாளுக்கும் மேலே ஆகுதுன்னா எக் ரப்சரே ஆகாது வெளியவும் வராது ஸோ அவங்க இன்ஃபர்டிலிட்டி ப்ரெக்னென்ட் ஆகிற உள்ள பாசிபிலிட்டி கம்மியாகும் பிசிஓஎஸ் வர்றதுக்கு உள்ள பாசிபிலிட்டிஸ் அதிகமாகும் ஹீமோகுளோபின் அடு வர்ற பீரியட்ஸ் வந்து மூணு மாதம் கழித்து வர்றப்போ ஹெவியாக போகிறதுனால ஹீமோகுளோபின் குறையறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கும் இதே ஃபீமேல்ஸ்க்கு வந்து தைராய்டு இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்கும் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து வெயிட் கெய்னு ஹேர் ப்ரோத்து ஃபேஸில் இதெல்லாம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும் ஸோ எந்தெந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக போய் டாக்டரை பார்க்கணுன்னா இருபது நாளுக்குள்ளே பீரியட்ஸ் வந்தாலோ இல்லை முப்பத்தஞ்சு நாளுக்கு மேலே வந்தாலோ மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் பீரியட்ஸ் வரும் டேப்லெட் போட்டால் தான் வரும் ஆறு மாதம் வரைக்கும் ஆச்சு எனக்கு பீரியட்ஸே வரலை என் பொண்ணுக்கு பதினாறு வயசு பதினேழு வயசு ஆகிடுச்சு இன்னும் அவங்க வயசுக்கே வரலை இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக போய் டாக்டர் பார்க்கணும் ஓகே டாக்டரை பார்த்தா நம்ம என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கோம்னா இனிஷியலான இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ரத்த அளவு தெரியணும் ஹீமோகுளோபின் ஹீமோகுளோபின் குறையா இருந்தால் கண்டிப்பாக வந்து பீரியட்ஸில் ப்ராப்ளம் வரலாம் அடுத்தது தைராய்டு தைராய்டில் எந்த ஸ்டேஜ் ஆஃப் ஃபீமேல் அதாவது இருபது வயசாக இருந்தாலும் சரி முப்பது வயசாக இருந்தாலும் நாற்பது வயசாக இருந்தாலும் சரி எந்த ஸ்டேஜில்னாலும் நம்மளுக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணும் அடுத்தது நம்ம ஸ்கேன் பார்க்கணும் ஏன்னா கர்ப்பப்பை எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாலாக ப்ரொலாக்டின்ற ஒரு ஹார்மோன் ஸோ இதுதான் பேசிக் திங் நம்ம பார்த்துட்டு இதை எவாலியேட் பண்ணிட்டு தான் நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் ஸோ இந்த மாதிரி சயின்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் இருந்தால் நீங்கள் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணாமல் பார்க்கணும் தேங்க்யூ